வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஜெயக்குமார் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு நேற்றுக்கு மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். அது சென்னை மாவட்ட செயலாளர்கள் மற்றும் புறநகர் மாவட்ட செயலாளர்களோட மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அதை செய்திருக்கிறார் எடப்பாடி. அதற்கு பிறகு வெளியில வந்த ஜெயக்குமார் தான் மோடிக்கு கண்டனம் தெரிவித்தார். அதே போல சசிகலாவை பற்றி கேட்டபோது அவங்கெல்லாம் ஒரு வெத்து காகிதம்ங்க, அவங்களெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த மீட்டிங்ல என்ன நடந்தது, அதே போல சசிகலாவை பற்றி ஜெயக்குமார் என்ன பேசினார் அப்படிங்கிறத பத்தியும் விரிவாக பார்க்கலாம். அதே போல ஓபிஎஸ் டிடிவி செல்லா காசுங்க, அவங்கெல்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டு எவ்வளவு நாளாச்சு, அவங்கள பத்திலாம் எங்ககிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொன்னாரு. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது சசிகலா அவர்களை ஒரு வெற்று காகிதம் அப்படின்னு சொல்றாரு ஜெயக்குமார் அவர்கள். அது உண்மையிலேயே அப்படி தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம கடைசியில சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மோடிக்கு எதிரான ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். மோடி வந்து முஸ்லீம்களை பற்றி தரைக்குறைவாக பேசியிருக்காரு. அதாவது இந்த காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில ஒரு விஷயம் சொல்லப்பட்டது என்னன்னா, அதாவது எல்லோருக்கும் சமமான உரிமைகள் பெற்று தரப்படும்னு சொன்னாங்க. அதை வந்து ராஜஸ்தான்ல பேசும்போது உங்க தாலியை எல்லாம் அறுத்து எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்லாம் மிரட்டி இருக்காரு மோடி அவர்கள். அது வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, மைனாரிட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து தவறான பிரச்சாரம் செய்கிறார், அதற்கு கண்டனம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி தெரிவிச்சிருந்தார். அதுக்கு வந்து மோடி வந்து இந்த மாதிரி பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஸோ அதாவது நீங்க மதவெறியை தூண்டுகிற வகையில பேசுறாரு அவரு அப்படின்னு சொல்லி அவருக்கான ஒரு கண்டனத்தை ஜெயக்குமார் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதற்கு அடுத்ததாக ஓபிஎஸ் டிடிவி இவங்கெல்லாம் வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் காணாம போயிடுவாங்க, அவங்கெல்லாம் யாருங்க, அவங்களுக்கு அதிமுக என்னங்க சம்பந்தம், அவங்கள பத்தி நம்ம பேச வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார். அவருக்கு முதல் தேர்தல், இந்த முதல் தேர்தலில் நாங்கள் ஜூன் 4ஆம் தேதி பாருங்க, நாங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நாங்கள் ப்ரூவ் பண்ணுவோம் பாருங்க, கண்டிப்பாக அதிமுக என்பது வந்து ஒரு அழிக்க முடியாத சக்தி, அதனால இதை பற்றிலாம் நீங்க கவலையப்பட வேண்டாம், நாங்கள் வந்து எப்போதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக நாங்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறார். ஆனால் அந்த மீட்டிங்ல என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள்ட்ட எல்லாம் பேசும்போது, நம்ம கொடுத்த பணம்லாம் நிறைய போய் சேரலையாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்க எல்லாம் கட்சிக்கு விசுவாசமாக இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் பேசியிருக்காரு. அப்போ மாவட்ட செயலாளர்களோட மனசுல என்ன ஓடி இருக்கும் அப்படின்னா, நீங்க மட்டும் சசிகலாவுக்கு விசுவாசமா இருந்தீங்களா, ஏன் ஜெயலலிதாவுக்கு விசுவாசமா இல்லையே நீங்க? அதே போல ஓபிஎஸ் அப்படிங்கிற நபர் வந்து 11 எம்எல்ஏக்களோட உள்ள வந்தாரு, அவருக்கு நீங்க விசுவாசமா இருந்தீங்களா? அவர் வந்து செயல்படாமல வச்சிருந்தீங்க இந்த 4 வருஷமா, அவர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க நீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னாங்க.
அதே போல அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எப்படி சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறத பாருங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வெளில வந்தப்போ ஒரு 22 மணி நேரம் பயணம். ஆனா அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் ஆக்டிவா இருந்திருந்தா ஒருவேளை கட்சியை கைப்பற்றி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி கூட வந்துச்சு. ஆனால் அதை அவங்களால செய்ய முடியல. ஆனால் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கடிதம் எழுதுறாங்க எல்லா தொண்டர்களுக்கும். இந்த மாதிரி நீங்க வந்து 2017க்கு முன்னாடி எந்த பதவியில இருந்தீங்க, இப்ப எந்த பதவியில இருக்கீங்க, நீங்க கட்சியில ஆக்டிவா இருக்கீங்களா இல்லையா, உங்களுடைய பெயர், முகவரி, உங்களுடைய ஆதார் கார்டு எல்லாமே கேட்டிருக்காங்க. மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், அது இது எல்லாமே கேட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்புவாங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு ஜெயக்குமார் என்ன சொன்னார் அப்படின்னா, அதெல்லாம் ஒரு வேஸ்ட் மேட்டருங்க, அதை போய் ஏதோ கேட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒரு வித்து காகிதம், வேஸ்ட் பேப்பர், அது அவங்களெல்லாம் விடுங்க, கட்சி வந்து இப்ப எங்க கையில தான் இருக்கு, இதுல வேற யார் ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலாவோ யாருமே இங்க உள்ளே வர முடியாது, நாங்கள் அவர்களுக்கான கதவை மூடிட்டோம் அப்படின்ட்டாரு. அதாவது பாஜக கூட்டணி கட்சி கூட்டணி கதவுகள் மூடின மாதிரி இவர்களுக்கு அதிமுகவுடைய உறுப்பினர் கூட கிடையாது அவங்கெல்லாம். அதனால அதெல்லாம் தூக்கி டோரை க்ளோஸ் பண்ணியாச்சு, இனிமேல் அவங்களுக்கு எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறாரு. ஆனால் அண்ணன் எடப்பாடி வந்து தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது சில வருடங்களுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வேற. என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னார் அப்படின்னா, எங்க எதையோ பார்த்து நாய் குறைக்குது, அவங்கெல்லாம் யாருங்க, என்ன வந்து தேர்ந்தெடுத்து எம்எல்ஏக்களுங்க, சசிகலாவுக்கும் அதிமுகவுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு. ஆனா இந்த தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, நான் பெரியவங்க காலில் தானங்க விழுந்தாங்க, அவங்களுக்கும் அவங்க வந்து பெரியவங்க, வயசுல பெரியவங்க, அதனால அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன் சிஎம் ஆனதும், அதனால என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அதை சமாதானப்படுத்துற மாதிரி பேசினாரு. யாரு? எடப்பாடி. ஒருவேளை எலெக்ஷனுக்கு பிறகு சசிகலாவை சேர்த்துக் கொள்வார்களோ அப்படின்னு நினைச்சேன். ஆனால் ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, அவங்க எல்லாம் ஒரு வேஸ்ட் பேப்பருங்க, அவங்க எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சசிகலா அவர்களை நாங்கள் சேர்த்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி ஜெயக்குமார் வாயிலாக சொல்லுகிறார். எப்பவுமே லவுட் ஸ்பீக்கர் ஜெயக்குமார் தான் அதிமுகவுடைய தலைமை நிலைய பேச்சாளர், அதே போல கொள்கை பரப்பு செயலாளர் எல்லாருமே அவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே அவர் தான் பேசிக்கிட்டு இருக்காரு, வேற யாரும் அதிகமா பேசுறது இல்லை. அதனால் அவர் சொல்வதை வேத வாக்காக எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் அப்படிங்கிறது தான் சூழல். ஸோ எடப்பாடி அவர்கள் கட்சியை எப்படி கைப்பற்றினார், ஏன் வந்து எல்லாம் யாருமே விசுவாசமாக இல்லை அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னா, இதுவரைக்கும் இந்த தேர்தல் நடந்ததுல இரண்டே இரண்டு தொகுதிகள்ல தான் பணம் சரியாக கையாளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி எடப்பாடிக்கு வந்திருக்கிறது. அந்த 2 தொகுதிகள் தான் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அதிமுக, மற்ற தொகுதிகள்ல வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு 3-4 தொகுதிக்கு மேல இருக்கு. பட் 2 தொகுதிகள் குறிப்பா வந்து ஆற்றல் அசோக்குமார் ஈரோடு, குமரகுரு கள்ளக்குறிச்சி, அதை விட்டீங்கன்னா பொள்ளாச்சி, திருப்பூர், இந்த 4ல தான் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க. மற்ற வேற எங்கேயுமே வந்து வேலைக்கு ஆகல. அதுல ஆற்றல் ஈரோடும் கள்ளக்குறிச்சியும் ஒரு டஃப் ஃபைட் இருக்கும். ஒருவேளை வெற்றி பெற்றால் ஒரு 10-15,000 ஓட்டுலையாவது வெற்றி பெறும் அதிமுக, அல்லது ஒரு 30-40,000 ஓட்டுகள் வித்தியாசம் திமுகவிடம் விட்டு இது தோல்வி அடையும். ஆனா ஒரு நல்ல பர்சன்டேஜ்ல இங்க இருப்பாங்க இந்த ரெண்டு தொகுதியில. அதே போல பொள்ளாச்சி திருப்பூர்ல ஓரளவுக்கு நல்ல வாக்குகள் வாங்கும் அதிமுக அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையாக உழைக்கிறாரு. ஆனால் முன்னாள் அமைச்சர்கள் பலர் வந்து தொகுதி பக்கமே போகல, ரொம்ப அமைதியா இருந்துட்டாங்க. குறிப்பா கடற்கரையோரம் இருக்கிற அந்த மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துல நம்ம வேலை கொடுத்த அமைச்சர்கள் யாரும் வேலை செய்யல. அதே போல ஜெயபெருமாளும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, அதிமுகவில நமக்கு பலர் ஓட்டே போடல, அதுக்கு காரணம் அமைச்சர்களும் வந்து வரல, நான் தனியா தான் நிறைய இடங்களுக்கு ஓட்டு கேட்க போனேன், நமக்கு ஒரு சரியான மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்காரு. அதுக்கு காரணம் அவர் வந்து அவங்க அப்பா வந்து எம்ஜிஆர் எதிர்த்து போட்டியிட்டவர் அப்படின்னு தவறான ஒரு பரப்புரை பண்ணாங்க. நாங்க அதுக்கப்புறம் அதிமுக சேர்ந்து பல வருடங்கள் ஆகிறதுங்க, ஏன் அப்ப திரும்ப அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க? எதிர்கட்சியா இருந்து இப்ப நீங்க திமுக இருந்து பலர் வந்து அதிமுக ஐக்கியமா இருக்காங்க, அதிமுக இருந்து பலர் திமுக போய் ஐக்கியமா இருக்காங்க, மினிஸ்டரா இருக்காங்க. அதெல்லாம் இருக்கும்போது இப்ப எதுக்கு அந்த பழியெல்லாம் சுமத்தணும்? இந்த மாதிரி பழி சுமத்தி என்னை வந்து வேறறுத்து விட்டாங்க, நான் மூன்றாவது இடம் தான் வரும் அதிமுக. ஏன்னா பலர் வந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டாங்கன்னு ஜெய பெருமாளே வந்து எடப்பாடி சொல்லியிருக்காரு. அதனால அதிமுக தொண்டர்களே விசுவாசமா இல்லை பல இடங்கள்ல. ரெண்டாவது வந்து இங்கிருந்து அந்த பூத் கமிட்டி கூட பணம் போகல, நிறைய இடங்கள்ல வந்து பூத் கமிட்டியினரே விலை போயிட்டாங்க. குறிப்பா ராமநாதபுரத்துல மிக அதிகம், தேனிலையும் மிக அதிகம். அதே போல பல இடங்கள் அந்த மாதிரி விலை போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி அரசியல் பண்றது? ஸோ அதிமுக வந்து படுகொழியில தள்ளப்படுமோங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறது இது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு சிக்கலைத்தான் அவங்க நேற்றுக்கு வந்து அந்த மீட்டிங்ல பேசியிருக்காங்க. ஸோ அதிமுக தொண்டர்கள் மட்டும் இல்லை, மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் நீங்களே விசுவாசமாக இல்லையே அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் கோவப்பட்டிருக்காரு அவங்கள்ட்டெல்லாம். நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாதான் கட்சியை காப்பாற்ற முடியும். இது பரவாயில்ல, பட் 2026 நம்ம இன்னும் கடுமையாக உழைக்கணும். நீங்க இப்ப இருந்து உழைக்க ஆரம்பிச்சிருங்க, நிறைய தொண்டர்களை பாருங்க, ஒன்றிய செயலாளர், கிளைக்கழக செயலாளர்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் உயிர் போட வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படி இல்லைன்னா நாம் 2026 தேர்தலை சந்திப்பதில் மிகப்பெரிய சுணக்கம் ஏற்படும். இதுல வெற்றி தோல்வியை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வோம். இதே மாதிரியான கூட்டணியோட நம்ம வந்து 2026 மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறலாம்னு எடப்பாடி பேசியிருக்கார். பட் 2024 தேர்தலில் என்ன மாதிரி ரிசல்ட் வருதோ அதை பொறுத்து கட்சியே எடப்பாடி கிட்ட இருக்குமா இருக்காதாங்கிறது தெரிய வருங்கிற மாதிரி கூட சிலர் பேசுறாங்க. சில மாவட்ட செயலாளர்களே அப்படி பேசுவதாக நம்ம காதுக்கு வருகிறது. ஸோ இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் சசிகலா அவர்களை வெற்று காகிதம்னு சொன்ன ஜெயக்குமார் வந்து அவர் என்ன பெரிய பதவியில இருக்கார், ஒண்ணு எம்எல்ஏ கூட கிடையாது. அதே போல இன்னொரு விஷயமும் சொன்னார், நான் ஜெயவர்தனுக்கு போய் நான் பிரச்சாரமே பண்ணல, ஏன்னா அவன் வந்து அவர் தனியா வரட்டும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் வந்து வட சென்னைக்கு மத்திய சென்னைக்கு தான் நான் பிரச்சாரத்துக்கு போனேன், தென் சென்னைக்கு நான் போகவே இல்லை, காரணம் அவரே அவரை பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி பேசினாரு. பட் அது உண்மை. ஏன்னா அவர் வந்து தென் சென்னையில பிரச்சாரம் செய்யவே இல்லை, ஜெயவர்தன் தனியா தான் போய் பேசிட்டு இருந்தார் அப்படிங்கிறது உண்மைதான். பட் ஜெயவர்தனுக்கு இரண்டாவது இடமா மூன்றாவது இடமா அப்படிங்கிறது தான் பெரிய சிக்கலாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அதிமுகவுடைய தலையெழுத்து மாறப்போகிறதா அல்லது இப்படியே இருக்க போறாங்களான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்கும் பட்சத்துல தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஒருங்கிணைந்த அதிமுக இந்த தேர்தலுக்கு பிறகாவது உருவாகுமா அல்லது எடப்பாடியை தொடர்வாரா அப்படிங்கிறத பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கங்கள்.